வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி ட்ரீம்லேண்ட் ப்ராப்பர்ட்டிஸில் நம்ம பார்க்க போகிறது தென்காசி மாவட்டம் ஐடி குத்துக்கல்வலசை ரவுண்டானாக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான வீட்டு மனை ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென்காசியில் யூஸ்ஃபுல்லான ரியல் எஸ்டேட் அப்டேட்ஸ் டெய்லி கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட மனை அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பற்றி பார்த்தோன்னா, குத்துக்கல் வலசையிலேருந்து எலத்தூருக்கு ஒரு ரோட் டைவர்ட் ஆகும். அந்த ரோடுக்கு அப்படி ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உள்ளே நமக்கு ஒரு தார் ரோட் போகுது. இந்த தார் ரோட் மேலேயே இந்த மனை அமைஞ்சிருக்குது.
குத்துக்கல் வலசையிலேருந்து பண்புலி போகிற வழியில் லெஃப்ட் சைடில் எல்லாருமே மகேந்திரா ஷோரூம் பார்த்துருக்கீங்க.
பக்கத்துலேயே
மகேந்திரா ஷோரூமுக்கு பேக் சைட்லேயே இந்த மனை அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்டு இருக்கிற இந்த மனை தான் சேலுக்கு வந்திருக்கிற மனை. குத்துக்கல் வலசைன்னு பேர் வந்ததுக்கு காரணமான பாறைக்கு முன்னாடியே நம்மளோட இடம் சேலுக்கு வந்திருக்குது. மொத்தம் பிளாட்டோட டைமென்ஷன் வந்து பார்த்திங்கன்னா 40க்கு 44ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. 3 சைடு ரோடு வசதியோட இடத்தோட வடக்கு புறமும் ரோடு, தெற்கு புறமும் ரோடு, மேற்கு புறமும் ரோடு, 3 சைடு ரோடு வசதியோட இந்த இடம் சேலுக்கு வந்திருக்கு. நல்ல ஒரு சமுக்கமான ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஆப்ஷன். இந்த ரோட்டில் நேராக போனீங்கன்னா நம்ம பண்புலி டு குத்துக்கல் வலசை மெயின் ரோடு வந்துடும். மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 50 மீட்டர் தூரத்துலேயே இந்த மனை அமைஞ்சிருக்குது. இடத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பக்கமும் ரோடு ஆக்சஸ் இருக்குது. ஒரு பக்கம் தார் ரோடு, 2 பக்கம் மண் பாதை கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் வீடுகள் வந்த பிறகு கண்டிப்பாக ரோடு வந்துடும். வீடை நீங்கள் எந்த திசையில் பார்த்து கட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வீடை கட்டிக்கலாம். இந்த ரோடு தான் நம்ம பண்புலி டு குத்துக்கல் வலசை போகிற மெயின் ரோடு. மகேந்திரா ஷோரூமுக்கு அப்படி பேக் சைட்லேயே இந்த மனை அமைஞ்சிருக்குது. கம்மியான ரேட் தான் கோட் பண்ணுறாங்க இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும். சென்ட்டுக்கு வெறும் 8 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். குத்துக்கல் வலசையிலேருந்து பார்த்திங்கன்னா இந்த பண்புலி ரோட்டில் நல்ல டெவலப்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக இந்த மனையை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். மனையோட சைஸ் 40க்கு 44ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. வீட்டில் அண்ணன் தம்பியாக இருக்கிறீங்கன்னா 2 வீடாக கட்டணுன்னாலும் இந்த மனை ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்குது. 40க்கு 44. தார் ரோட் ஃபேஸிங் வந்து பார்த்திங்கன்னா 40உம், சைடில் நீளம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 44ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்குது. இந்த மனையை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தெற்க பார்த்து வீடு கட்டணுன்னாலும் கட்டிக்கலாம், வடக்கு பார்த்து வீடு கட்டணுன்னாலும் கட்டிக்கலாம். நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐடி குத்துக்கல் வலசை அமைஞ்சிருக்குது. நல்லா டெவலப் ஆகிட்டு வரக்கூடிய ஒரு லொக்கேஷன். இந்த ப்ராப்பர்ட்டியை சைட் விசிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் நல்ல ஒரு ரேட்டுக்கு உங்களுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.